பாவம் என்றால் என்ன? நியாயப்பிரமாணத்தை மீறுகிறதே பாவம். ஒரே வசனத்தில் அடிக்கணும்னா பாவம் செய்கிற எவனும் நியாயப்பிரமாணத்தை மீறுகிறான். நியாயப்பிரமாணத்தை மீறுவதே பாவம். இந்த நியாயப்பிரமாணம் எதை குறிக்குதுன்னா மோசேயை கொடுத்த 10 கட்டளைகள். அந்த 10 கட்டளைகள் ஃபஸ்ட்டு 4 கட்டளை மனுஷன் தேவனிடத்துல எப்படி அன்பு செலுத்துறது, இன்னொரு 6 கட்டளை மனுஷன் இன்னொரு மனுஷன்ட்ட எப்படி அன்பு செலுத்துறது. இந்த 10 கட்டளை வந்து காரியத்தின் கடைத்தொகை கேட்பமாக தேவனுக்கு பயந்து அவர் கற்பனைகளை கை கொள்கிறது நம்ம மேலே விழுந்த கடமையாக இருக்குது. அந்த 10 கட்டளைகளை இயேசு கிறிஸ்து புதிய ஏற்பாட்டில் ஒரே வார்த்தையாக சொன்னார், அன்பு. தேவனிடத்துல எப்படி அன்பு செலுத்தணும், மனுஷனிடத்துல அன்பு செலுத்தணும். அதான் அந்த சொன்ன கட்டளைகளை விவரித்து சொன்னார். என்னையன்றி உனக்கு வேற தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம். தேவன் சொன்ன முதல் கட்டளை தான். அதாவது இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து எங்களை எகிப்து தேசத்துலேருந்து மீட்டு கொண்டு வந்தது ஒரு கன்றுக்குட்டி, ஒரு கல் மண்ணுன்னு சொல்லி அதை செஞ்சு வழிபட்டு வந்தாங்க. அதுக்கு தான் அந்த கட்டளை கொடுக்கப்பட்டது. உன்னை கொண்டு வந்தது கண்ணுக்குட்டியோ கல்லோ மண்ணோ கிடையாது, நான் தான் உங்களை கொண்டு வந்தேன்னு அவ்வளோ அற்புதத்தை செஞ்சு கொண்டு வந்தார். அப்போ அவர் செல்பிஷ் காடா கிடையாதுங்க. கடவுளுக்கு பிள்ளைங்களுக்கு உள்ள உறவு, இவர் தான் என்னுடைய தகப்பன், இவர் தான் என்னுடைய கடவுள் என்று நிரூபிக்கிறதற்காக என்னை என்று உனக்கு வேற தேவர்கள் உண்டா இருக்க வேண்டாம்னு தேவன் உங்களுக்கு சொன்னார். ரெண்டாவது கட்டளை, ஒரு சொரூபத்தை யாதொரு விக்கிரகத்தை உங்களுக்கு உண்டாக்க வேணாம். அதாவது ஒரு சொரூபம் யாதொரு விக்கிரகம்னா ஒரு சிலையை போய் கும்புறது, சிலையை உருவாக்குறது மட்டும் கிடையாதுங்க. ஒரு இயேசு கிறிஸ்துவை விட எதை நம்ம ரொம்ப நேசிக்கிறோமோ, இயேசு கிறிஸ்து அளவுக்கு எதை நம்ம நேசிக்கிறோமோ அப்படி அதைத்தான். இப்போ செல்ஃபோனாக இருக்கட்டும், அப்பா அம்மாவாக இருக்கட்டும், எதையும் இயேசு கிறிஸ்துக்கு மேலே நேசிக்க கூடாது, இயேசு கிறிஸ்து அளவுக்கு நேசிக்கக்கூடாது. அப்படி இயேசு கிறிஸ்துவோட இந்த மொபைலை நான் நேசிச்சேன்னா இந்த மொபைலை எனக்கு விக்கிரகமாயிரும். இயேசு கிறிஸ்துவோட யாரோ என் ஃப்ரெண்டு யாரோ நினச்சேன்னா அதுவும் எனக்கு விக்கிரகமாயிரும். அப்போ இந்த இதில் கூட விக்கிரகத்தை கொண்டு வரக்கூடாதுன்னு இயேசு
இயேசு கிறிஸ்து வந்து வழிபட முடியாது. ஏன்னா அவர் ஆவியா இருக்காருங்க. இவர் தான் இயேசு கிறிஸ்து ஆடு மேய்க்கிறவரா இருப்பாரு, பின்னாடி ஒரு சவுடு முடி வச்சிருப்பாரு அப்படின்னு இயேசு கிறிஸ்து நம்மளாம் கற்பனை பண்ணி படம் வரைஞ்சி இவர் தான் இயேசு கிறிஸ்து சொல்ல முடியாதுங்க. அவர் ஆவியா இருக்கிறார். நல்லா புரிஞ்சுங்க, கர்த்தருடைய நாமங்கிறது அவருடைய குணம்தான் அவருடைய நாமமே. ஆவியின் கனிகள் அன்பு, சந்தோஷம், சமாதானம்லாம் இருக்குது. அந்த ஆவியின் கனிகள் எதை குறிக்குதுன்னா,
தேவனுடைய குணம்தான் தேவ பிள்ளைகிட்டே இருக்கணும். தேவன் வந்து பொய் உரையாத தேவன். அப்போ தேவ பிள்ளையா இருக்கிறன்னா நான் பொய் சொல்லக்கூடாது. தேவ பிள்ளையா இருக்கிறேன்னா பரிசுத்தமாக இருக்கணும். கர்த்தர் சொன்னார், நான் பரிசுத்தர், நீங்களும் பரிசுத்தராக இருங்கன்னு சொன்னார். அப்போ தேவன் பரிசுத்தராக இருந்தால் அவருடைய பிள்ளையா இருக்கிறேன்னா, ஜீனில் இருக்கிற நானும் பரிசுத்தமாக இருக்கணும். அதுக்கு தான் அப்போ தான் தேவனுக்கும் எனக்குள்ள ஜீனு இருக்கும். அப்புறம் அடுத்த கட்டளை, ஓய்வு நாளை பரிசுத்தமாக ஆசரிக்க நினைப்பாயாக. இந்த 7 நாள் 6 நாளும் வானத்தை பூமியை படைச்சார், வெளிச்சத்தை உண்டாக்குனார். 6ஆம் நாள் எல்லாமே 6 நாளில் படிச்சு முடிச்சார். 7ஆம் நாளில் பரிசுத்தமாக ஆசரித்து 7ஆம் நாளில் ஓய்ந்திருந்தார். அப்போ 7ஆம் நாளை ஏன் ஆசரிக்கணும்? தேவனுக்கும் அந்த ஒரு நாள் எனக்கு முழுசாக நீ கொடுக்கணும். அந்த ஒரு நாளில் 2 மணி நேரம் 3 மணி நேரம் கொடுக்கக்கூடாது. எனக்கு அந்த ஒரு நாள் ஃபுல்லாக நீ என்னோட நேரத்தை செலவழி.
6 நாள் நீ வேலை செய்யலாம்ப்பா, ஆனால் 7ஆம் நாள் மட்டும் எனக்கு முழுசாக நீ கொடுக்கணும். 7ஆம் நாள் வாரத்தில் முதல் நாள் எதுங்க? ஞாயிற்றுக்கிழமை.
அப்போ கடைசி நாள் எது வரும்? திங்கள் 2, செவ்வாய் 3, கடைசி நாள் சனிக்கிழமை தான் வரும். இப்போ 7ஆம் நாள் உண்மையான ஓய்வு நாள் சனிக்கிழமை தான்.
கட்டளை உன் தகப்பனும் தாயை கனம் பண்ணுவாயாக. நமக்கு அப்பா அம்மா இருக்காங்க. நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கணும், நம்ம வாழ்க்கையில் ஆயுஷ் நாட்கள் கூடணும் அப்படின்னா நம்ம வீட்டில் உள்ள தகப்பன் தாய்க்கு கீழ்ப்படியணும். தகப்பன் தாயை மட்டும் இதை குறிக்கலைங்க. நமக்குள்ள வயசில் மூத்த முதியோர்களாக இருக்கட்டும், நம்ம சர்ச்சு பாஸ்டராக இருக்கட்டும், அவங்களுக்கு கீழ்ப்படிஞ்சு அவங்க சொல்கிற வார்த்தையை கீழ்ப்படிஞ்சால் நம்ம ஆயுசு நாட்கள் கூட கூட கொடுக்கப்படும். நமக்கு கடவுள் கொடுத்த உண்மையான கிஃப்ட் என்ன தெரியுமா? நம்ம வாழ்க்கையில் கொடுக்கப்பட்ட உண்மையான கிஃப்ட்டு நமக்கு ஒரு நல்ல அப்பாவை கொடுத்துருக்காரு, நமக்கு நல்ல ஒரு அம்மாவை கொடுத்துருக்காரு. இதுதாங்க உன் தாயை தகப்பனை கனம் பண்ணுறது தான் நம்ம வாழ்க்கையில் வெளிச்சத்தை கொடுக்கும். உன் தாயை தகப்பனை சபிச்சேன்னா உன் வாழ்க்கை இருளாயிரும். அப்போ இந்த தாயை தகப்பனுக்கு கொடுத்ததுனால கடவுளுக்கு நல்லா நன்றி சொல்லுவோம்.
கொலைங்கிறது கத்தி வச்சு கொன்னா மட்டும் கொலை கிடையாது. ஒருத்தவங்கள வாயின் வார்த்தையினால் அவங்க மனசை நோகடிச்சாலே அது ஒரு கொலை தான். ஒரு களவு செய்ய விபச்சாரம் செய்கிறது தன் இருதயத்தில் ஒரு ஸ்திரீ இச்சையோடு பார்த்தாலே விபச்சாரம் தான். களவு செய்யாதிருப்பாங்கன்னா தேவனுக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை கொடுக்காம போனது. இந்த ஒரு நாள் 24 மணி நேரம் இருக்குது. 24 மணி நேரத்தில் ஒரு நாளில் ஒரு மணி நேரம் கொடுக்காட்டி தேவன் பார்வையில் அதுவே ஒரு திருட்டு.
ஒருவனுக்கு விரோதமாக பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக, ஒருவனுக்கு இருக்க யாதொன்றும் இச்சையாதிருப்பாயாக. ரெண்டு கட்டளையை ஒருத்தவன் இடத்துலேருந்து இச்சையோடு பார்த்தாலும் அதுவும் பாவம்தான்.
இந்த 10 கட்டளை இல்லைன்னு இன்னொன்று என்னென்னா, 40 இந்த பழைய ஏற்பாட்டை எழுதினவங்க 40க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் எழுதியிருக்காங்க. அதில் ஒரு ஆசிரியர் வந்து கர்த்தர். கர்த்தரே இந்த 10 கட்டளையை ஒரே விரல்னால் எழுதினாருன்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இந்த ஒன்றே ஒன்று தான், அந்த நியாயப்பிரமாணத்தை
நியாயப்பிரமாணத்தை 9 இதை கடைப்பிடிக்கல, ஒன்றே ஒன்று தான் கடைப்பிடிக்கலன்னு சொன்னாலும் தேவனுடைய பார்வையில் ஒரு கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் போனால் அது பாவம் தான்.
வாழும் மனிதர்களுக்கு 10 கட்டளை தேவன் எழுதி தந்தாரே. பூமியில் வாழும் மனிதர்களுக்கு சொந்த விரலினால் தேவன் எழுதி தந்தாரே.
என்னை என்று வேறு தேவன் வேண்டாம்.